ஓம் சாந்தி. யோகத்தின் பிரபு மாயை கூறுகின்றது, நான் ஒரு தடவை அடைந்து விட்டதும் அதை இழக்க முடியாது. இதற்கான தெளிவு, தங்கள் சக்திகளை இழக்கின்ற கணத்தில் சக்கரவர்த்திகள் கடனாளியாகி விடுகின்றார்கள். ராஜ்யம் அடையப்படுவதில்லை, பேணப்படுகின்றது. ஆத்மா கூறுகின்றார், பாபா, அதிகளவை நான் புரிந்து கொண்டு விட்டேன். உங்களிடமிருந்து அதிகளவை பெற்றுவிட்டேன். நிச்சயமாக நான் இப்போது பாதுகாப்பாக உள்ளேன். நிச்சயமாக நான் இப்போது வந்தடைந்து விட்டேன். பாபா கூறுகின்றார், இனிய குழந்தாய், இப்போது மட்டுமே தந்தையிடமிருந்து இந்த சக்திகள் அனைத்தையும் நீங்கள் அடைகின்றீர்கள். எவ்வாறாயினும் நீங்கள் ஏதோ ஒரு சகவாசத்தின் ஆதிக்கத்தால் அல்லது உங்களோட பௌதீக புலன்கள் எதனாலும் ஆதிக்கம் செலுத்தப்பட்டு உங்கள் சக்திகளை இழந்தால் இயல்பாகவே பின்னர் துன்பத்திலிருந்து விடுபட்ட தாமத்தின் போதையையும் சந்தோஷத்தையும் இழக்கின்றீர்கள். துன்பமற்ற தாமத்தின் சக்கரவர்த்திகளாகிய நீங்கள் கூட கடனாளியாகிறீர்கள். எவ்வாறு யோக சக்தி மூலம் தமோபிரதானிலிருந்து சதோபிரதான் ஆகலாம் என்பதை அவர் உங்களுக்கு காட்டுகின்றார். பாபா சதா கூறுகின்றார், நினைவில் நிலைத்திருங்கள். கீழிறங்கி வருவதற்கு உங்களுக்கு ஐயாயிரம் வருடங்கள் பிடித்தன. பின்னர் ஒரு வினாடியில் மேலே செல்கின்றீர்கள். இதுவே உங்கள் யோக சக்தி என்ற உயர்த்தி.
என்னை நினைவு செய்யுங்கள், உங்கள் பாவங்கள் அழிக்கப்பட்டு விடும். ஆத்மா கூறுகின்றார், பாபா, என்னில் ஏதோ நல்ல தன்மை இருப்பதை உணர்கின்றேன். புதியதாக வரவில்லை. நான் பாதுகாப்பாக உணர்கின்றேன். ஆனால் பாதுகாப்பு என்பது கற்பனையாக இருந்தது. யோகம் என்ற உயர்த்தி என்னை மேலே எடுத்து சென்றது. உயர்த்தி நினைவினாலேயே செயற்படுகின்றது. நான் நிறுத்திவிட்ட கணத்தில் கீழிறங்க ஆரம்பிக்கின்றேன். எதிரிகளிடம் சக்கரவர்த்திகள் தங்கள் ராஜ்யங்களை இழப்பதில்லை. தங்கள் சுய மறதியினால் அவர்கள் அவற்றை இழக்கின்றார்கள். நான் உயர்த்தியில் இருக்கின்றேன். நான் உங்களுடன் இருக்கின்றேன். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. அமைதி என்ற சக்காஸ் ஒரு வினாடியில் முற்றுப்புள்ளி. அந்த வினாடியில் மனதையும் புத்தியையும் முற்றிலும் நிலையானதாக ஆக்குங்கள். சிந்திக்காதீர்கள். சோதனை செய்யாதீர்கள். முழுமையான நிறுத்தம். சகல திசைகளிலிருந்தும் பின்வாங்குங்கள். ஓர் ஒளி புள்ளியாக நிலைத்திருங்கள். ஒருமுகப்பட்ட விதை ஸ்திதி. புத்தி பரந்தாமத்துக்கு இயல்பாகவே உயர செல்லட்டும். அங்கே உங்களை பரம ஒளி புள்ளியுடன் இணைக்கப்பட்டுள்ள ஓர் ஒளி புள்ளியாக பாருங்கள். மௌனம், அசரீரி, அனாதியானவர். அமைதி என்ற சக்காஷை கொடுங்கள். இந்த ஒருமுகப்பட்ட சரீரமற்ற ஸ்திதியிலிருந்தும் பாபாவுடன் இணைந்திருப்பதன் மூலமும் அமைதியற்ற ஓய்வற்ற ஆத்மாக்களுக்கு அமைதி கதிர்களை பரப்புவதற்கு அனுமதியுங்கள். அமைதி கடலிடமிருந்து கருவியான உங்களூடாக அமைதி பாய்ந்து பரவட்டும். ஓம் சாந்தி.